காலையில் நபிகள் நாயகம் சல் அவர்கள் காலை பொழுதை அடைந்தவுடன் கீழ்க்கண்ட துவாவை ஓதுவார்கள். அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி வல்ஹம்து லில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌம் வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு ரப்பி அஊது பிக மினல் கஸலி வ சூஇல் கிபர் ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னார் வ அதாபின் ஃபில் கப்ர். பொருள்: அல்லாஹ்வின் கிருபையால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். ஆட்சியும் அல்லாஹ்வுக்கே, புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. வணங்கப்படுபவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே எல்லா புகழும் உரியது. அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். என் இரட்சகா, இந்நாளின் நன்மை மற்றும் இ நாளான தற்கு பிறகுள்ள நன்மையை உன்னிடம் நான் கேட்கிறேன். இன்னும் இந்நாளில் ஏற்படும் தீமை மற்றும் இ நாளான தற்கு பிறகுள்ள தீமையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகிறேன். சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என் இரட்சகா, நரகத்தில் உள்ள வேதனை மற்றும் கப்ரில் உள்ள வேதனையிலிருந்து உன்னிடம் நான் காவல் தேடுகிறேன். ஆதாரம் முஸ்லிம்.